ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தீபாவளி பரிசாக பழைய பென்ஷன் திட்டம் தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது குறித்த அறிவிப்பை இந்த செப்டம்பர் மாதத்துக்குள் வெளியிட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் சேர்வதற்கான மத்திய அரசின் கெடு வரும் 30ஆம் தேதியுடன் நிறைவேற உள்ள நிலையில் தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டக்குழு என்ன செய்யப்போகிறது என்ற கேள்வியும் ஆர்வமும் அரசு ஊழியர்களுடன் எழுந்துள்ளது. புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழுள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் மத்திய அரசு அறிமுகம் செய்தது. இந்த திட்டத்தை தேர்வு செய்வதற்கு வருகிற 30ஆம் தேதி வரை மட்டுமே கால அவகாசம் வழங்கப்படுகிறது. எனவே இந்த காலக்கெடு முடிவதற்குள் ஊழியர்கள் அந்த திட்டத்தை தேர்வு செய்யுமாறு மத்திய நிதி அமைச்சகம் 4 நாட்களுக்கு முன்பு கூட அறிவித்து நினைவூட்டியிருந்தது. கடைசி நேர நெருக்கடியை தவிர்ப்பதற்காக 30ஆம் தேதிக்கு முன்னதாகவே திட்டத்தை தேர்வு செய்யவும் அவர்களின் கோரிக்கை சரியான நேரத்தில் செயலாக்குவதை உறுதி செய்யவும் அரசு கேட்டுக்கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, புதிய ஓய்வூதிய திட்டத்தை சேர்ந்த ஊழியர்கள் இந்த தேதிக்கு பிறகு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை கோர முடியாது. எனவே பல்வேறு காரணங்களால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை ஆன்லைன் வழியாக தேர்வு செய்ய முடியாதவர்கள் மேற்படி காலக்கெடுவுக்குள் தங்களுக்கு சம்பந்தப்பட்ட பொறுப்பு அலுவலகத்தில் முறையாக நிரப்பப்பட்ட விண்ணப்ப படிவத்தை நேரடியாக சமர்ப்பிக்கலாம் எனவும் நிதியமைச்சகத்தின் அறிவிப்பில் தெளிவாகவே கூறப்பட்டிருக்கிறது. இதனிடையே கடந்த ஏப்ரல் மாதம் மத்திய அரசு புதிதாக நடைமுறைப்படுத்த உள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்ததுமே எதிர்ப்பு கிளம்பியது. எனவேதான் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் இவைகளில் எது சிறந்த திட்டம் என்பதை தேர்வு செய்து அதனை செயல்படுத்த தமிழக அரசு முடிவு செய்திருக்கிறது. இதற்காக ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவானது அரசு ஊழியர் சங்கங்களிடமும் ஆசிரியர் சங்கங்களிடமும் கருத்து கேட்டது. ஒவ்வொரு சங்கத்திலிருந்தும் 2 பேர் வீதம் அனுமதிக்கப்பட்டு தலா 3 நிமிடங்கள் அவர்களின் கருத்துக்கள் கேட்கப்பட்டன. அரசு ஊழியர் சங்கங்கள் நிர்வாகிகள் தரப்பில் சொல்லும்போது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் சேர்வது குறித்து முடிவெடுத்து இந்த மாத இறுதிக்குள் அறிவித்தால் மட்டுமே பல வரிச்சலுகைகள் கிடைக்கும். இல்லாவிட்டால் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டம் என்ற 2 வாய்ப்புகள் மட்டுமே இருக்கும். பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் வேண்டாம் என்பதே பல சங்கங்களின் கோரிக்கையாக உள்ளது. எனவே பழைய ஓய்வூதிய திட்டத்தை தான் தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கும். இதனால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் குறித்து கருத்து கேட்க கூட்டம் நடத்தியிருக்க வேண்டிய அவசியமில்லை என்று கருத்து தெரிவித்துள்ளனர்.